நீங்க மனசு வச்சா இந்த பணத்தை உங்க கையாலேயே படைச்சு கொடுக்க முடியாதுங்களா?
பூசாரி, கள்ள நோட்டை அடிக்கிறவன் அச்சாவிசில் அடிக்கிறான், அதையே நீ என் கையால படைச்சு விடுறான்னு சொல்ற. பூசாரி, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம பணத்தை அடிச்சாலும் சரி படைச்சாலும் சரி அது கள்ள பணம் தான் பூசாரி.
அப்போ கேலண்டர்ல லட்சுமி கையில இருந்து பணம் கொட்டுற மாதிரி படம் போட்டிருக்குங்களே, அது மாதிரி உங்க கையில இருந்தும் கொட்டாதுங்களா?
ஏயா, பேராசையினால உங்க இஷ்டத்துக்கு ஒரு கேலண்டர் அடிச்சு வச்சுக்கிட்டா அதுக்கு நானா பொறுப்பு?
அப்போ லட்சுமி கையில இருந்து கொட்டுற பணம்
யார் கையில இருந்து கொட்டினாலும் சரி அது கள்ள பணம் தான் பூசாரி.
அப்போ தெய்வங்களால பணமா தர முடியாதுங்களா?
எங்களால எதுவாகவும் தர முடியாது.
அப்புறம் எப்படிங்க?
நீங்களே உழைச்சு சம்பாதிக்கணும்.
உழைக்கணுமா?
உழைக்கணும்னா உழைக்கணும் பூசாரி.
ஏன் ஆண்டவனே, நீங்க மனசு வச்சா இந்த பணத்தை உங்க கையாலேயே படைச்சு கொடுக்க முடியாதுங்களா?
பூசாரி, கள்ள நோட்டை அடிக்கிறவன் அச்சாவிசில் அடிக்கிறான், அதையே நீ என் கையால படைச்சு விடுறான்னு சொல்ற. பூசாரி.